அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 6 செப்டம்பர் 22 திங்கட்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி, உத்திர நட்சத்திரம் முற்பகல் 11:30 மணி வரை, அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரம். சுப்ரம் நாம யோகம், கிம்ஸ்துக்னம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரின்னு சொன்னால் இந்த காலத்தில் என்னென்ன பண்ணணும்? நேற்றைக்கு அமாவாசை நாள்லேயே மாலை நேரத்தில் கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அந்த கொலுவை ஆரம்பித்திருப்பார்கள். ஒரு பொம்மையை எடுத்து வச்சிருப்பாங்க. பிறகு இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் கலசம் நிறுத்துறது, கலசஸ்தாபனம் பண்ணுறது. அதன் பிறகு கொலு வைக்கிறது. அந்த கொலு 9 படிக்கட்டுகள். அதில் தாவரங்கள், விலங்கினங்கள், பறவை இனங்கள் அப்படின்றது இருக்கும். அதில் கூட ஊர்வன, நடப்பன, பரப்பன இப்படியெல்லாம் இருக்கும். ஆறறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா மனிதர்களுக்கு, அப்படி ஓரறிவு உயிரினத்திலிருந்து ஆறறிவு மனிதர்கள் வரைக்கும் இடம்பெறும். அந்த படிக்கட்டில் வரிசை கிரமமாக ஒவ்வொரு படிநிலையாக கீழ்ப்படியிலிருந்து ஆரம்பித்து அதன் பிறகு மனிதர்கள், மனிதர்களுக்கு அப்புறம் மகான்கள், மனிதர்களாக பிறந்து நமக்கு மிக சிறந்த குருவாக இருந்து வழி நடத்தி வாழ்ந்து காட்டியவர்கள், தெய்வ பிறவிகள், மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள், தெய்வங்கள்னு சொல்லி 9 படிக்கட்டுகள் இருக்கும். அதில் விசேஷமாக அம்பாளுடைய விக்கிரகங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்து கொள்ளணும். அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தை செய்யணும். அம்பாளை, அம்பிகையை 9 நாளும் ஒவ்வொரு விதமான அம்பிகையாக பாவித்து அதற்கு ஏற்றவாறு அலங்காரங்கள் செய்கிறது. அந்த 9 நாளும் 9 விதமான நைவேத்தியங்கள். அதில் சுண்டல் பிரதானமாக செய்வாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஒரு சுண்டல். அது இல்லாமல் இனிப்பு கட்டாயம் அதில் இடம்பெறும். பாயசம் போன்ற இனிப்புகளை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இனிப்பு, நிறைய பலகாரங்கள், பக்ஷணங்கள் செய்யக்கூடியது. இதை பண்ணணும். 2 காலமும் குறைந்தபட்சம் தவறாமல் பூஜை பண்ணணும். காலை மற்றும் மாலை 2 வேளையும் விளக்கேற்றி பூஜைகள் பண்ணணும். 2 வேளையும் நைவேத்தியம் பண்ணணும். இதன் பிறகு நம்முடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் மற்றும் சுவாசினி சுமங்கலி பெண்கள் இவங்களை அழைக்கணும். அதாவது பெண்கள், ஸ்திரீ வரணும், அவ்வளோதான். இவங்க தான் வரணும், இவங்க வரக்கூடாதுன்ற ஒரு அம்சம் கிடையாது.
பெண்கள் எல்லாமே அம்பிகையினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் பெண்மணிகள் வரலாம். பெண்மணிகளோடு ஆண் குழந்தைகள் கூட, அதாவது பிரம்மச்சாரி அந்த உபநயனம் செய்வதற்கு முன்னதாக இருக்கக்கூடியவர்கள்லாம் குழந்தைகள் தான். ஆண் பெண்ன்ற பாகுபாடு கிடையாது. ஆண் குழந்தைகளும் வரணும். இவங்க எல்லாரையும் அழைக்கணும். இது இல்லாமல் உறவினர்களையும் அழைக்கலாம். குறிப்பாக வீட்டில் பிறந்த பெண்களை அழைக்கணும். அதாவது திருமணமாகி வந்த ஒரு பெண் வந்து தன்னுடைய இல்லத்தில் கொலு வைப்பாங்க. அப்போ தன்னுடைய கணவனுடைய உடன் பிறந்த சகோதரிகளை கட்டாயம் அழைக்கணும், உறவினர்களை அழைக்கணும். இவங்க எல்லாம் வராங்க இல்லையா, ஒவ்வொரு நாளும் இவங்க வந்து போய் கொண்டு இருப்பாங்க. இவங்க வரும்போது எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணுறது, எல்லாரும் சேர்ந்து கச்சேரி பண்ணுறது, இசை கருவிகளை மீட்டி இசைக்கிறது, பாடல்களை பாடுறது, பஜனை பண்ணுறது, ஸ்லோகங்கள் சொல்கிறது, இதையெல்லாம் செய்யணும். இவங்களுக்கெல்லாம் அம்பாளுக்கு நிவேதனம் பண்ண பிரசாதங்களை கொடுக்கணும். மங்கள பொருட்களை தாம்பூலமாக கொடுக்கணும். இந்த வரக்கூடிய ஸ்திரீகள் எல்லாருக்குமே வந்து தாம்பூலம் கொடுக்கணும், மங்கள பொருட்களை கொடுக்கணும். அதில் என்னென்ன பொருட்கள்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சிலதெல்லாம் இருக்குது. உதாரணமாக இரும்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இரும்பை தானமாக வாங்கணும்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இரும்பையே மறு உருவாக்கமாக இருக்கக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்கிறோம் இல்லையா, பாத்திரங்கள், அதை நிறைய பேர் கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். ஐயோ நான் வாங்கிட்டேனே, இல்லை தெரியாமல் கொடுத்துட்டேனே, தவறு கிடையாது. இதன் பிறகு நீங்கள் பிளான் பண்ணும்போது அதை தவிர்க்கலாம். பிளாஸ்டிக் டப்பாலாம் கொடுக்கறத தவிர்க்கலாம். மங்கள பொருட்களை கொடுக்கலாம். இல்லை ஒரு கிஃப்ட்டு, ஒரு பரிசு பொருள் கொடுக்குறேன்னு சொன்னால் அது வந்து இது போல் இரும்பு பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கலாம். கண்ணாடி சம்பந்தமாக கொடுக்கலாம். அதன் பிறகு வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் ரஜத்தம், ஸ்வர்ணம், அந்த வெள்ளி, தங்கம் இதெல்லாம் கொடுக்கலாம். பித்தளை பொருட்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கு முடியாதுன்னு சொன்னால் இரும்பு பிளாஸ்டிக்கு பதிலாக பித்தளை பொருட்களை கொடுக்கலாம். பூஜை பொருட்கள்லாம் வரும், அதை கொடுக்கலாம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யலாம். அதாவது கட்டாயம் தாம்பூலம் கொடுத்து தான் அனுப்பணும். குங்குமம் கொடுக்குறோம் இல்லையா, அப்போ வெற்றிலை பாக்கு, பழம், புஷ்பம், அதில் வந்து ஒரு தட்சணை கட்டாயம். என்னதான் நம்ம தங்கமே கொடுத்தாலும் கூட ஒரு தட்சணை கொடுக்கணும். 11 ரூபாவாக இருக்கலாம், 51, 101, 501, அதெல்லாம் சக்திக்கு ஏற்றவாறு. ஆக மொத்தம் அதில் ஒரு காயின் ரூபாய் நாணயமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொடுக்கலாம். கண்ணாடி வளையல்கள் கொடுக்கணும், பிளாஸ்டிக் வளையல் கொடுக்கக்கூடாது. கண்மை கொடுக்கலாம், மருதாணி கொடுக்கலாம். அப்புறம் மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இதெல்லாம் கொடுக்கலாம். சீப்பு கொடுக்கலாம், அலங்கார பொருட்கள்லாம் கொடுக்கலாம். முறம் கூட கொடுக்கலாம். சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் வாங்குறதுக்கு தயங்குவாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதனால் அது உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்றது. மற்றபடி அலங்கார பொருட்கள்லாம் கொடுக்கலாம், சீப்புலாம் கொடுக்கலாம். புடவை ரவிக்கை வச்சு கொடுக்கலாம். அதிலே வந்து நீங்கள் தம்பதிகளாக வர வைத்து, திருமணமான அந்த கணவன் மனைவி இருவரும் வர வைத்து புடவை ரவிக்கை வேட்டி சட்டை வேட்டி துண்டோடு கொடுத்தா இன்னமும் கூட ரொம்ப சிறப்பு. அதுபோல் குழந்தைகள்லாம் வரும்போது அவங்க கல்விக்கு படிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் கொடுக்கலாம். இப்படியாக கொடுக்கணும். இதெல்லாம் செய்துட்டு நீங்களும் மற்ற உங்களை அழைக்கிறாங்க இல்லையா, அக்கம் பக்கத்தில் வீடுகளில் கொலு வைத்திருப்பாங்க இல்லையா, அங்கே போய் கலந்து கொண்டு அங்கேயும் பாட்டெல்லாம் பாடி அம்பிகையை கொண்டாடி அந்த மங்கள பொருட்கள், பரிசு பொருள்லாம் வாங்கிட்டு வரணும். இதையும் செய்துட்டு கோயிலுக்கும் போயிட்டு வரணும். இந்த காலத்தில் 2 வேளையும் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. குறைந்தபட்சம் மாலை நேரத்தில் அல்லது காலை நேரம் கிடைத்தா ஒரு வேளை கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த கொலு வச்சுட்டா வீடை பூட்டிட்டு போகக்கூடாது. 2 காலமும் பூஜை பண்ணணும். கலசம் நிறுத்திட்டோம்னு சொன்னால் நம்ம பூஜை பண்ணணும். விஜயதசமி நாளில் இது பூர்த்தி ஆகும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, அப்போ நான் இதை செய்யலான்ட்டு இருந்தேன், அப்போ இவ்வளோலாம் முடியவே முடியாது, வேண்டாம், வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சில பேர் வந்து செய்யறதுக்கு தயங்கலாம். ஒரு சில பேர் வந்து குடும்பத்தில் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, தனி கொடுத்துன்னு இருப்பாங்க, ஒரு பெண் மட்டும்தான் இருப்பாங்க. அப்போ நான் மாதவிலக்கு ஆகிட்டா என்ன பண்ணுறது, இதை வச்சுட்டுன்ற சந்தேகம் இருக்கும். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதவிலக்கு முடிந்து 4வது நாள் முடிந்து 5வது நாள் தலைக்கு ஸ்நானம் செய்து இதை ஆரம்பிக்கலாம். அப்படி வரும்போது நீங்கள் 5 நாள் கொலு, அதாவது 9 நாள் வைக்கணும். முடியாதவர்கள் இது போல் மாதவிலக்கு காலம் காரணமாக வருகிறது, அல்லது வந்து எனக்கு விடுப்பு, நான் லீவுக்கு அப்ளை பண்ணேன், எனக்கு வந்து அந்த லீவு கிடைக்கல. ஏன்னா இப்போ பெரும்பாலான பெண்மணிகள் வேலைக்கு போகிறாங்க, அப்புறம் பெரும்பாலும் தனி கொடுத்துன்னு இருக்காங்க. அதனால் அப்படிப்பட்டவர்கள் 9 நாட்களுக்கு பதிலாக 7 நாட்கள் வைக்கலாம். 7 நாள் முடியலையா 5 நாட்கள் கொலு வைக்கலாம். 5 நாள் முடியலையா 3 நாட்கள் வைக்கலாம். இப்படியான ஒரு வழக்கம் இருக்கிறது. அப்படி கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை, ஆனால் வைக்கணும்னு ஆசை இருக்கின்றவங்க தாராளமாக வீட்டு பெரியவர்களிடத்தில் கேட்டு அனுமதி பெற்று, மாமியார் மாமனார் இடத்துல கேட்கணும், கணவர் இடத்துல கேட்கணும், அனுமதி பெற்று அவங்க சரின்னு சொன்னால் நீங்கள் கொலு வைக்கலாம். அதை வந்து இப்படி 9 7 5 3 நாட்கள் வைக்கலாம். அப்படி வைக்கிறதுக்கு முடியாத ஆசை இருக்குது, ஆனால் அனுமதி கொடுக்கல, இல்லை எனக்கும் முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் அனுதினமும் காலை மாலை நேரத்தில் அம்பிகைக்கு விளக்கேற்றி நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். கலசம் மட்டும் வச்சு ஸ்தாபனம் பண்ணி பூஜை பண்ணுறவங்களும் இருக்காங்க, அதை செய்யலாம். அது தெரியாது அல்லது அது பழக்கம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே காலை மாலை இந்த நவராத்திரிக்கான 9 நாளுக்கான காலை மாலை பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி வீட்டில் அதுக்கான பூஜை செய்யவே முடியலன்னா சாதாரணமாக விளக்கேற்றி அம்பிகையை நீங்கள் வழிபட்டுட்டு கோயிலுக்கு போய் அங்கே நடக்கிற பூஜையில் அங்கே வச்சுருக்கக்கூடிய கொலுவில் இதிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் கட்டாயம் விரதம் அனுஷ்டிக்கணும். 9 நாளும் பெண்கள் வந்து தலைக்கு குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. முக்கியமான நாட்களில் மட்டும் குளித்தா போதுமானது. மற்றபடி விரதம்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் அதுக்கான ஆடைகள் இருக்கும். விரத காலத்தில் இந்த ஆடைகளில் தான் உடுத்திக்கணும்னு சொல்லி அந்த ஆடை, அந்த ட்ரெஸ் கோட்னு இப்போ சொல்கிறோமே, அதுதான் சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை வந்து கடைபிடிக்கணும். அந்த தலையை வந்து கட்டாயம் வந்து ஜடை போட்டிருக்கணும், பின்னி ஜடை போட்டு புஷ்பம் வைத்து கொண்டு இருக்கணும். இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணுறோன்னு சொன்னால் அம்பாள் எப்படி இருக்காலோ அப்படியே நாமும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த ட்ரெஸ் கோடு, அந்த ஆடையை வந்து புடவை ரவிக்கை உடுத்தி கொண்டு, திருமணம் ஆகாத பெண்கள்னா பாவாடை தாவணி, மற்றபடி வசதியான உடைகள், ஆனால் முடிந்த அளவிற்கு பாரம்பரிய உடைகள், தலை வந்து பின்னி அந்த ஜடை போட்டிருக்கணும். அதன் பிறகு வந்து நெற்றியில் இட்டு இருக்கணும். வெள்ளியில் திருமணமானவர்கள் மெட்டி அதெல்லாம் போட்டிருக்கணும். கன்னி பெண்கள் வந்து கொலுசு போட்டிருக்கணும், கண்ணாடி வளையல் போட்டிருக்கணும். இதெல்லாம் கடைபிடிக்கணும். வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது.
இது போல் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தூக்கி வச்சு மறந்துட்டு முழுக்க முழுக்க அம்பிகையை கொண்டாடக்கூடிய ஒரு விரத காலமாக சங்கல்பம் பண்ணிட்டு, நம்ம எப்படி ஒரு கல்யாணம்லாம் ஆரம்பித்தா அதுலேயே இருப்போமோ, மற்றதெல்லாம் அப்புறம்னு வச்சுப்போமோ, அது போல் இருக்கணும். அப்புறம் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இந்த பக்கம் கொலு வச்சுட்டோம், அம்பாளுக்கு விசேஷமாக எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் பெரிய ஸ்க்ரீனில் டிவியில் வந்து நிறைய வன்முறை அதிகமாக இருக்கக்கூடிய அழுகை, நிறைய துக்க சம்பவங்கள்லாம் இருக்கக்கூடிய படங்களோ அதுக்கு ஏற்ற தொடர் நாடகங்களோ பார்க்குறத வந்து தவிர்க்கலாம். இப்படி அம்பாள் வந்து நம்முடைய வீட்டிற்கு கோவில் எப்படி வச்சுருக்கோம், அந்த இடத்துல இறை சக்தி இருக்குது. அந்த அம்பாள் நம்முடைய வீட்டுக்கு வரணும்னா வீட்டை அப்படி வச்சுருக்கணும். காலை மாலை ரெண்டு வேளையும் வாசல் தெளித்து கோலம் போட்டிருக்கணும். வீடை வந்து இதுக்கு முன்னாடியே சுத்தப்படுத்தி இருப்போம். வீடு வாசல்லாம் நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு மாவிலை தோரணெல்லாம் கட்டி நறுமணம் மிக்கதாக கோவில் போல் சுத்தமாக இந்த வீட்டை வச்சுருக்கணும். அப்புறம் புரட்டாசி மாதம்ன்றதாலையும் நவராத்திரின்றதுனாலையும் 99% பெரும்பாலானவர்கள் அசைவம் ஏற்கனவே சாப்பிட்றதில்ல, செய்யறதில்லைன்னும் போது குழந்தைகள் ஆசைப்படுறாங்க கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போல்லாம் ஆர்டரு போட்டு வர வச்சோ அல்லது ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தோ வீட்டில் சாப்பிட கொடுக்கக்கூடாது. இவ்வளோ விஷயங்களை கடைப்பிடிக்க வேண்டியது இருக்கும். இதில் இப்போ நம்ம சொன்னது குறைவு தான், இன்னமும் கூட கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இதில் உங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ, எது வரைக்கும் உங்களுடைய சக்திக்கு ஏற்றதோ அதை நீங்கள் செய்யலாம். இவ்வளோவும் செஞ்சால் தான் செய்யணுமா? அப்போ வேண்டாம், ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, பாவம் வரப்போகுது, தோஷம் வரப்போகுது, தெய்வ குத்தம் ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொன் வைக்கிற இடத்துல பூ வைன்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் செய்யுங்க. ஆனால் செய்யுங்க, விட்டுறாதீங்கன்னா நவராத்திரி வழிபாட்டை நீங்கள் முறைப்படி இப்போ சொன்னதில் எவ்வளோ முடியுமோ உங்கள் சக்தி வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு இடவசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த நவராத்திரிக்குள்ளே ஓராண்டுக்குள்ளே உங்களுடைய வீட்டில் திருமணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருக்கா, பையன் இருக்கான்னா கட்டாயம் திருமணம் நடந்துடும் அல்லது திருமணம் நிச்சயமாயிடும். திருமணமாகி புத்திர பேர் சந்தான பாக்கியம் இல்லாமல் அந்த தம்பதிகள் இருக்காங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள்ளே குழந்தை பிறக்கும் அல்லது அடுத்த ஆண்டுக்குள்ளே கரு உருவாகிடும். அதே போல் ரொம்ப பெரிய தரித்திரமான பண கஷ்டம் தீராத கடனில் இருக்கீங்கன்னா கட்டாயம் அதிலிருந்து விடுபட்டு வரலாம். சொத்து சம்பந்தமான வேறு விஷயங்கள்லாம் பிரச்சனையாக இருக்குது வழக்குன்னா அது முடிஞ்சிடும். பெரிய அளவிற்கு உடல் உபாதை நோய் நொடிகள் குடும்ப நபர்களுக்குன்னா அது சரியாயிடும். நிறைய திருஷ்டி தோஷங்கள் இருக்குன்னா அது சரியாயிடும். நிறைய பிரச்சனைகள் மேற்கொண்டு வந்து கொண்டே இருக்குன்னா அதெல்லாம் சரியாயிடும். பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரிவினைன்னா அதெல்லாம் சரியாயிடும். இப்படி உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனை இருந்தாலும் எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்துன்னு ஒருத்தர் கேட்பார்ல, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது, அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது, அபூர்வமானது, மகத்தானது. ஓராண்டிற்கு 4 முறை வரக்கூடியது. அதில் பெரும்பாலும் நம்முடைய தமிழகத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி தான் நிறைய பேர் வந்து தெரிஞ்சு வச்சு கொண்டாடுறோம். அதை வந்து நம்ம செய்வோம். அம்பிகையுடைய அனுகிரகம், துர்க்கை எல்லா கஷ்டங்களையும் சத்ரு திருஷ்டி தோஷங்கள் ருணம் ரோகம் எல்லாத்தையும் போக்கக்கூடிய அழிக்கக்கூடிய அந்த துர்கையுடைய அனுகிரகமும் லக்ஷ்மி தேவி அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தையும் 16 விதமான செல்வங்களையும் சரஸ்வதி தேவி சகல கலாரூபிணி சகல கலாவல்லி அந்த எல்லா விதமான கலைகளும் கல்வி செல்வமும் நம்ம எல்லோருக்கும் கிடைத்து விஜயதசமி நம்ம எல்லோரும் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். அம்பிகையுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற இன்றிலிருந்து நவராத்திரி விரதம் இருப்போம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன் சந்திரன், துலா ராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலைகளை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. ராசியாதிபதி செவ்வாய் சுக்கிரனுடைய சுபருடைய வீட்டில் இருந்து குருவுடைய பார்வை மற்றொரு சுபர் குருவுடைய பார்வையை கிரகித்து பெற்று ராசியை பார்க்கிறார். அதனால் இந்த சுபர்கள்லாம் சேர்ந்து என்ன பலனை தரணுமோ அதை செவ்வாய் ராசியாதிபதி பெறார். அப்பயே உங்களுக்கு பலம், அவர் ராசிக்கு கொடுக்குறார், அதனால் பலம். அதனால் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் பொதுவாக தோஷம். ஆனால் இப்போ சுபர்களுடைய தொடர்பு இருக்கிறதுனாலையும் மற்றபடி மாத கோள்களாக இருக்கக்கூடிய சூரியன் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலையும் இந்த காலம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இந்த நாள் அற்புதமான நாள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் தொட்டது துலங்க பெறுவீர்கள், நினைத்தது நடக்கும். இன்றைய நாள் முழுக்க முயற்சி, உழைப்பு, வேலை நிற்பீங்க, பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய வழியை கேட்டு அறிவுரையை கேட்டு நடக்கும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் சிறந்து விளங்கப் போகிறீர்கள். கல்வியை குறைவர கற்கணும், கற்ற பிறகு அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்படியாக இன்றைய நாள் அந்த கல்வியில், கலையில், தொழில் நுணுக்கத்தில் உங்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும், ஆர்வம் மிகுதியாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா அதை பற்றி கற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி நிறைய யோசித்து நிறைய எழுதி பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். பெரியவர்களுடைய அனுபவஸ்தர்களுடைய துணை தேவை. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த சாதக பலனை இன்றைய நாளில் பெறலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செல்வம் வந்து சேரும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். அதற்கு உங்களுடைய புண்ணியம் துணையாக இருக்கும், அறிவு துணையாக இருக்கும், குழந்தைகள் துணையாக இருப்பார்கள். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்று கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நல்ல மாற்றமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மனமாற்றமாக இருக்கும், கஷ்டமான பிரச்சனையான நெகட்டிவ் சைட்லேருந்து பாசிட்டிவ் சைடு வர்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றமாக இருக்கும், வீடு மாறுறது. சில பேருக்கு பணி மாற்றமாக இருக்கும், வேலை மாற்றம். இப்படி ஏதோ ஒரு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெற முடியும். அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. தசாபுக்தியும் ஒத்துழைத்தால் கட்டாயம் இது முழுமையாக கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்கும். நீங்கள் உங்களால் பிறருக்கு நஷ்டம் வரவோ பிறர் உங்களை ஏமாற்றி விடுவதற்கோ காரணமாக இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலன் இன்றைய நாளில் பெற முடியும். பண வரவு உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக உங்களால் இருக்க முடியும், தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும், தைரியசாலியாக இருக்க முடியும். மூன்றாம் இடம் வலுத்து இருக்குது. மூன்றாம் இடம் வலுத்து இருக்குன்னா அதில் சூரியனும் இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் உயர் அதிகாரிகளை, பெரியவர்களை பார்க்கணுன்னா கூட எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் போய் பார்க்க முடியும். ஒரு நேர்முக தேர்வு இருக்குன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். இன்றைய நாள் திருமண விஷயங்களை பேசுகிறாங்கன்னு சொன்னால் உங்களை பார்க்கும்போது நீங்கள் பையனா பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணுன்னா பையன் வீட்டுக்கு பிடிக்கும். அந்த அளவிற்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நினைத்ததை சாதிப்பீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது கற்றுக்கணும், தெரிந்துக்கணும், நம்மை வளர்த்துக்கணுன்ற எண்ணம் வர பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, கலகம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை, சுபகாரிய தடை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களால் சரி பண்ண முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் அம்பிகையை வேண்டிக் கொண்டு செய்யலாம், நல்லபடியாக நடக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலனை பெறுவீர்கள். கடுமையாக உழைத்து கொஞ்சம் பலன் உங்களுக்கு கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சமாக உழைத்து நிறைய பலனை பெற முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம நட்சத்திர தினமாக இது இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணும். பெரியவர்களுடைய ஆசி தேவை. அம்பிகை வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஜெயம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முன்னேற போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க, நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலையில் பிரச்சனை இருந்தால் வேலை மாறலாம். உயர் அதிகாரி முதலாளி இடத்துல போய் பேசலாம். உங்கள் பக்கம் எந்த தப்பும் இல்லைன்றதை எந்த இடத்துல தெரியப்படுத்தணுமோ, குடும்பத்திலேயோ உறவினர்கள் மத்தியிலையோ நண்பர்கள் மத்தியிலையோ வேலை பார்க்குற இடத்துலையோ போய் பேசி ப்ரூவ் பண்ணலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த காலில் நிற்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால இன்றைய நாள் வந்து நவராத்திரி ஆரம்பம். அம்பிகை துர்கையை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. பெரியவருடைய ஆசி கிடைக்கிறது நல்லது. ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்ள முடிந்தால் ரொம்ப விசேஷம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு உங்கள் நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதே போல் தர்ம காரியம், பெரியவர்களுடைய ஆசி, ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது, இது போல் விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க, அதிர்ஷ்டமான பலனை பெற போகிறீங்க. துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு விசேஷமான யோக பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 12ல் சந்திரன் இருந்தாலும் 10ஆம் அதிபதி 12ல் இருக்கார். வேலை அதிகரிக்கும்.
வேலைக்காக பிரயாணம் பண்ணுறது, வேலை நேரம் அதிகமாகிறது, ஆனால் அதற்கான பலன் கிடைக்கும். ஏன்னா ராசியாதிபதி லாபத்தில் இருக்கார். கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால பாடுபட்டு கஷ்டப்பட்டு பலன் கிடைக்கிறது. ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல ஆரோக்கியமும் தைரியமும் உங்களுக்கு இருக்கிறது. அப்படியாக நல்ல பலன் கிடைக்கிறது. தீய பழக்க வழக்கத்தில் ஈடுபடக்கூடிய துளாராசி அன்பர்கள் இன்றைக்கு அதை தவிர்க்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெற முடியும். பிறர் உங்களுக்கு உதவி செய்வதாக சொல்லியிருந்தால் போய் கேட்டால் செஞ்சு கொடுத்துருவாங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு பிறரிடத்தில் எந்த ஒரு சங்காத்தமும் இல்லாமல் தனித்து செயல்படுறது நல்லது. அப்படி பிறரோடு பழக வேண்டிய நிலை வரும்போது ரொம்ப பொறுமையாக சாத்வீகமாக அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடைய முடியும். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். விருச்சிக ராசி அன்பர்கள், லாபகரமான நாள் இது. பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். சூரியன், புதன், சந்திரன் 3 கிரகங்களுடைய சேர்க்கை லாபஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு யோக பலன். 10ல் சுக்கிரன் கேது இருக்கிறதுனால வேலை மூலமாக லாபம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, ஏதோ ஒரு விஷயம் வேலையில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். வேலை நேரத்தை மாற்றிக்கிறதோ, அந்த ஷிஃப்ட் முறையை மாற்றுறதோ, அல்லது வந்து வாரத்தின் விடுப்பு நாளை மாற்றுவதோ, டிரான்ஸ்ஃபர் கேட்குறதோ, இதெல்லாம் உங்களுக்கு மைண்டில் இருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் முக்கியமான செயல்களை செய்கிறதா இருந்தால் அது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு சொன்னால் தசாபுக்தியும் ஒத்துழைக்குதான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா தசாபுக்தி ஒரு பலன், சொல்லக்கூடிய கோச்சாரம் இப்போ சொல்லக்கூடியது ஒரு பலன், சுயஜாதகம் ஒரு பலன், இந்த மூன்றும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணும். அதனால் உங்களுக்கு இந்த விஷயம் கட்டாயம் பலன் தரும். அந்த ரெண்டுமே சாதகமாக இல்லைன்னா மூன்றில் ஒரு பங்கு பலன் கிடைக்கும். இதை வந்து நினைவில் கொண்டிருக்கணும். இது எல்லாருமே எப்பயுமே நினைவில் வைத்துக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற போகிறீங்க. பண வரவு, நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகளிடத்துல பெரியவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகளாக இருந்தால் நண்பர்களாக போயிடணும், பெரியவங்களாக இருந்தால் சிஷ்யர்கள் போல் போயிடணும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய உத்தியோகம், சுயதொழில் வியாபாரத்தில் இன்னமும் வளர்வதற்கு என்ன அப்டேட் ஆகணும் இதை வந்து சிந்திக்கலாம். உங்களுடைய ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக கழிச்சிங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த பலன் இந்த நாளில் உங்களுக்கு உண்டாகும். தனுர் ராசி அன்பர்களே, இது வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது, முன்னேறக்கூடிய நாளாக இருக்குது. உங்கள் கடமைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் திருப்தி உண்டாகும். 10ஆம் இடம் கர்மஸ்தானம் வலுத்திருக்கிறது. காலபுருஷனின் 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சமாவார். அப்படி அந்த 10ஆம் இடம்ன்றது ரொம்ப சிறப்பான ஒன்று. அது வலுத்திருந்தால் ஒருத்தருக்கு வந்து வீரம் கிடைக்கும், விவேகம் கிடைக்கும், ஆளுமை கிடைக்கும், நிறைய பேருடைய பக்கபலம் கிடைக்கும். அப்படி இந்த 10ஆம் இடம் சாதகமாக இருக்கிறதுனால கூட்டு முயற்சி செய்யணும், பெரிய வேலை, முக்கியமான வேலை, அதெல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய வேலை பார்க்க போகிறீங்க, நிறைய முயற்சி செய்ய போகிறீங்க, அதனால் பலன் கிடைக்க போகுது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விளையாட்டாக கஷ்டப்படுவீங்க, விளையாட்டாக உங்கள் வேலையை செய்வீங்க, விளையாட்டாக படிச்சிருவீங்க, நல்ல பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான பக்கம் கடைபிடிக்கணும். அதாவது விவேகம் இருக்கலாம், கொஞ்சம் கோபம் வேகம் இருக்கக்கூடாது.
மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவத்தில் அந்த 9ஆம் அதிபதி புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அவரோடு சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. 7, 8, 9ஆம் அதிபதிகள் 9ஆம் இடத்துல இருக்காங்க வரிசையாக. அதே 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போ 6, 7, 8, 9ஆம் அதிபதிகளுக்கு அந்த ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகங்கள் 9இல் இருக்கிறது. கடன் பிரச்சனையை தீர்க்கலாம். திருமண தடை தாமதம், திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை பிரச்சனை சரி பண்ணலாம். எதிர்பாராத வந்த பெரிய கஷ்டங்கள்லேருந்து விடுபடலாம். பாக்கியமான நிலையை அடையலாம். அதற்கான அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணி அப்புறம் பலன் அடையிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான பலனை பெறலாம், முன்னேற்றம் காண்பீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். கொடுத்து வைத்தவர்களாக நீங்கள் இன்றைய நாளில் இருக்க போகிறீங்க. கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் சந்திரன், சந்திரனோட சூரியன், அப்புறம் புதன், 3 கிரகங்களுடைய சஞ்சாரம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுவுடைய சேர்க்கை, ராசியில் ராகு. அதனால் நிதானம், கவனம், பொறுமை கட்டாயம் இதெல்லாம் அவசியம். மனதில் சஞ்சலம் இருக்கக்கூடாது. அதுக்கு நல்லா குளிக்கணும். அதுபோல் உடல் கொஞ்சம் பலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ ஆகார நியமம் கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்கணும். முடிஞ்ச அளவிற்கு மௌனம் சர்வார்த்த சாதகம்ன்றதை கடைபிடிக்கணும். இப்படியாக ரிஸ்க்காக இருக்கக்கூடிய, பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லேயே நீங்கள் போகக்கூடாது. சேஃப் சைடு மட்டும்தான் நீங்கள் போகணும். அப்படி இருக்கும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட திட்டமிட்டு உழைச்சிங்கன்னு சொன்னால், தனித்து இருக்கீங்கன்னா பலன் கிடைக்க பெறுவீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை முற்பகல் 11:30 மணி வரைக்கும் அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரையில் கவனம், கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் கவனம், பிரயாணங்களில் உங்களுடைய உடைமைகளில் கவனம் கட்டாயம் இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் குறிப்பாக பொருள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஆபரணங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பிறரை நம்புறதுல கவனமாக இருக்கணும். திருமண விஷயங்களில் முடிவு எடுக்கணும்னு சொன்னால் நாளைக்கு எடுக்கலாம். மீனராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இருக்கிறது. திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு அது விலகும், திருமண யோகம் ஏற்படுகிறது. திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் தடை தாமதம் இருந்தால் அது நிவர்த்தியாகும், அதற்கான அம்சம் இருக்கிறது. அதுபோல் சொத்து வாங்குறதுல பிரச்சனை, சொத்து வாங்குறதுனால பிரச்சனை, இதெல்லாம் சரியாகும். ஒரு சில பேருக்கு வீடு வாங்கி மனை வாங்கி தான் பிரச்சனையாக இருக்கும். தோஷமான வீட்டையோ மனையோ வாங்கியிருப்பீங்க அப்படின்றது அர்த்தம். அதனால் அது என்னன்றதை பார்த்து வாஸ்துபடி சரி பண்ணாலும் கூட சரியாயிடும். இதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிரச்சனை இருந்தால் தீரக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நல்ல பலனை பெறுவீங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய தொகையோடு கொஞ்சம் கடனும் கிடைத்தால் நீங்கள் ஒன்றை செய்வீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதகமான பலனை புத்திசாலித்தனமாக அடைய முடியும்.
இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சந்திர தரிசனம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.